ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா விநாயகர் சதுர்த்தி உருவான கதை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் கதையை தெரிஞ்சுக்கலாம். இப்போதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் என்ற மந்திரத்திற்குரிய முழு முதற் கடவுள் விநாயகர். எந்த ஒரு நல்ல காரியமும் தொடங்குவதற்கு முன்பு நாம் பிள்ளையார் சுழி போட்டுத்தான் ஆரம்பிப்போம். இந்துக்களால் மிகவும் உற்சாகத்துடன் கொண்டாடப்படும் பண்டிகைகளில் முக்கியமானது விநாயகர் சதுர்த்தி விழா. முழு முதற் கடவுளும் ஈசனின் மகனுமான விநாயகர் அவதரித்த தினமான விநாயகர் சதுர்த்தி விழாவானது ஒவ்வொரு வருடமும் ஆவணி மாதத்தின் வளர்பிறை சதுர்த்தி நாளன்று கொண்டாடப்படுகிறது. விநாயகர் சதுர்த்தி உருவான கதை. உண்மையில் விநாயகர் அவதரித்த தினத்தையே விநாயகர் சதுர்த்தி என கொண்டாடப்படுவதாக புராணங்கள் கூறுகின்றன. ஒருமுறை சிவபெருமான் வெளியே சென்றிருந்த சமயம் பார்வதி தேவி நீராடச் சென்றார். அப்போது எவரையும் உள்ளே நுழைவதற்கு அனுமதிக்க கூடாது என விநாயகருக்கு அறிவுறுத்திவிட்டு பார்வதி தேவி நீராட சென்று விட்டார். அச்சமயம் அங்கு வந்த சிவபெருமானை பிள்ளையார் உள்ளே செல்ல அனுமதிக்கவில்லை. அதனால் கோபம் கொண்ட சிவன் பிள்ளையாரின் தலையை வெட்டிவிட்டு உள்ளே சென்று விட்டார். அப்போது விநாயகர் தலை இல்லாமல் கிடந்ததைக் கண்டு பார்வதி தேவி கோபமும் ஆவேசமும் கொண்டார். அவரை சாந்தப்படுத்துவதற்கு முடிவு செய்த சிவன் தனது கணங்களை அழைத்து வட திசையாக சென்று முதலில் தென்படுகின்ற ஜீவராசியின் தலையை வெட்டி வருமாறு பணிந்தார். அதன்படி கணங்கள் வடதிசையை நோக்கி சென்ற பொழுது அவர்களுக்கு ஒரு யானையே முதலில் தென்பட்டது. அவர்கள் அதன் தலையை வெட்டி எடுத்து சென்று சிவனிடம் கொடுத்தனர். அவர் அத்தலையை வெட்டுண்டு கிடந்த பிள்ளையாரின் முண்டத்தில் வைத்து உயிரூட்டி விட்டார். இதை கண்டு சாந்தமடைந்த தேவியார் அகமகிழ்ந்து பிள்ளையாரை கட்டி அணைத்துக் கொண்டார். சிவன் அந்த பிள்ளையாருக்கு கணேசன் என நாமம் சூட்டி தமது கணங்களுக்கு தலைவராக நியமித்தார் என நாத புராணத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவே பிள்ளையார் அவதார கதையாகும்.
பிறப்பு பற்றி பல்வேறு கதைகள் இருந்தாலும் சிவமகா புராணத்தில் உள்ள கதை பரவலாக அறியப்படுகிறது. அதன்படி முற்காலத்தில் யானை முகம் கொண்ட கஜாசுரன் என்ற அசுரன் சிவபெருமானை நோக்கி பல வருடங்களாக தவம் புரிந்தான். அவரது தவத்தை கண்டு மகிழ்ந்த சிவபெருமான் அவனுக்கு காட்சியளித்து வேண்டிய வரத்தை கேள் என்றார். அதன்படி கஜாசுரனும், சிவபெருமானே, தாங்களே தன் வயிற்றில் லிங்க வடிவில் தங்கியிருக்க வேண்டும் என்று வரம் கேட்டான். அவன் கேட்ட வரத்தையும் சிவபெருமான் அளித்தார். இதை அறிந்து கலக்கம்.